சொன்னா தான் மனுஷன்ட்ட ஒரு மதிப்பு பெற முடியும், மனுஷன்ட்ட ஒரு காணிக்கை பெற முடியும். என் காலில் விழு, என்னை காணிக்கை கொண்டாந்து கொட்டு, என்னை பள்ளத்துல தூக்கிட்டு போ, என்னை தனி இடத்துல கொண்டு வை, என்னை உயரமான இடத்துல வை, எனக்கு தனி ட்ரெஸ் கொடு, எனக்கு தனி அந்தஸ்து கொடு, எனக்கு தனி உணவு கொடு. இதெல்லாம் ஏன்னு கேட்டா எனக்கு கடவுளுக்கு மத்தியில ஒரு தனி கனெக்ஷன் இருக்குது. இந்த கனெக்ஷன் அடிப்படையாக கொண்டு நான் சில ரகசிய ஞானங்களை எல்லாம் அறிந்து கொள்வேன் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தங்கள் உலகத்தில் இருக்குன்னு சொன்னா அதுக்கு சாவு மணி இந்த வாசகம். வலம் எக்குள்ளஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரா எவனும் கிடையாது. பேசாத, கடவுளை பத்தி பேசினா மனுஷன் மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசாத. மனுஷனுக்கு தான் இதெல்லாம் தேவை. இடையில ஆள் வேணும், அவனுக்கு ரஜ பதாதிகள்லாம் வரும், தேவைப்படும். பின்னாடி பராக்கு சொல்றதுக்கு ஆயிரம் பேர் வேணும், முன்னாடி ஆயிரம் பேர் வேணும். எந்த அளவுக்கு சொன்னாங்க. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நாங்க உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய ஒரே ஆள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்தில் எல்லா நபிமார்களையும் மதிப்போம், எல்லா நபிமார்களையும் மதிப்போம். நாங்க உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய எங்களுக்கு இந்த கொள்கை எங்களுக்கு கற்றுத்தந்த எங்களை எல்லாம் ஓரிரை கொள்கை என்பால் கொண்டு வந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பற்றி யாராவது ஒன்றை பேசிவிட்டால் எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு முஸ்லிம்கள் அவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார்கள். உலகத்திலே எந்த தலைவர் மீதும் அந்த சமுதாய மக்கள் கொண்டிருக்கிற அன்பை விட நபிகள் நாயகத்தின் மீது இஸ்லாமியர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரியம், அந்த அன்பு அளவிட முடியாத அளவிற்கு அதிகமாக இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. எதையும் ஜீரணிச்சுக்கிடுவாங்க. Islam பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா ஜீரணிக்க மாட்டாங்க. இவ்வளவெல்லாம் அன்பு வச்சிருக்கிற எங்க உயிரினும் மேலாக மதிக்கிற நபிகள் நாயகத்துக்கு கூட கடவுள் தன்மை நாங்க கொடுக்க மாட்டோம், கொடுக்க கூடாது. அவர் மனிதர் தான், மதிப்பு தனி, மனிதர் எல்லாம் மகா சிறந்தவர், அதெல்லாம் தனி. கடவுளா, கடவுள் அம்சம் பொருந்தியவரா, கடவுள்கிட்ட கேட்கறத போய் அவர்கிட்ட கேட்க முடியுமா? அப்படி தடுத்துச்சுங்க Islam. எல்லா நபிமார்களும் ஏகத்துவத்தை போதித்தாங்க, எல்லா நபிமார்களும் ஓரிரை கொள்கையை போதித்தாங்க. எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரை கொள்கையை போதித்தது மாத்திரமல்ல, அந்த ஓரிரை கொள்கைக்கு ஊறு விளைவிப்பதற்கு தன்னை கூட கருவியாக பயன்படுத்துவதற்கு ஒருபோதும் அவர்கள் சம்மதிக்கவே இல்லை. அவ்வளவு அணை போட்டு, அதனால் தான் இன்னைக்கு ஏகத்துவம் இன்னைக்கு நிலை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஏகத்துவத்தை முழங்க முடியுது. Islam த்தின் பெயரால தவறான கொள்கைகளை, கடவுள் கொள்கைகளை சொன்னா அது பனி போல உருகி போய்கிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகன் இப்ராஹிம் என்பவர் ஒரு நாள் இறந்து போய் விடுகிறார். இப்ராஹிம் என்பவர் இறந்து போய் விடுகிறார். அவருக்கு ஒரு ஆண் பிள்ளை இருந்துச்சு, அவர் இறந்து போயிடுறார் சின்ன வயசுல. ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இறந்த உடனே மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, நபியுடைய மகன் இறந்ததுனாலதான் அன்னைக்கு கிரகணம் ஏற்படுது, வானத்துல கிரகணம் ஏற்படுது, நபியுடைய மகன் இறந்ததுனாலதான் இந்த கிரகணம் ஏற்படுது அப்படின்னு பேசிக்கிறாங்க. வேற வேற ஆளா இருந்தா என்ன செய்யும், சம்பந்தம் இல்லாட்டா கூட சம்பந்தப்படுத்துவான். யாராவது ஒருத்தன் தலைவன் மூத்தா போன அன்னைக்கு மழை பெஞ்சிருச்சுன்னு சொன்னா வானமே அழுகுமா. யாராவது ஒரு தலைவன் வர்ற அன்னைக்கு மழை பெஞ்சுன்னு சொன்னா தலைவருடைய மகிமையை பத்தியலா, அவர் காலை வச்சாரு மழை வந்துருச்சுமா. மழை வந்திருக்கலாம், அவர் காலை வச்சிருக்கலாம், ஆனா காலை வச்சதுக்கு மழை வச்சதுக்கு சம்பந்தம் இருக்கான்னு சிந்திக்க மாட்டான். அப்ப நான் மழை இல்லாத எல்லா இடத்துலயும் அவனை கூட்டிட்டு போய் பெய்ய வைக்க முடியுமா? இவனுக்கே தெரியும், ஒரு தலைவனை தூக்குறதுக்காக வேண்டி அவன் வரும்போது மழை பெஞ்சா இவன் காலை வச்சா புண்ணியமா மழை.
ஒரு செத்து போகும்போது மழை வந்தா புண்ணியவான் போனா வானமெல்லாம் அழுவுதான், இப்ப அழுவுதான். அப்ப கிருபை இப்படி எல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துறான். வெயில் அடிச்சா இவர் தாங்கிறான், மழை அடிச்சா இவர் தாங்கிறான், இப்படி எல்லாத்தையும் சொல்லி கடவுள் பேரால ஏமாத்திக்கிட்டு இருக்கான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை தோழர்கள், ஆரம்ப படித்தளத்திலே இருந்த சில தோழர்கள் இந்த நிகழ்ச்சியோடு இந்த இப்ராஹிமுடைய மரணத்தை சம்பந்தப்படுத்துகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யாருடைய மரணத்திற்காகவோ யாருடைய பிறப்புக்காகவோ இதெல்லாம் ஏற்படுவதில்லை, இறைவனுடைய கட்டளை பிரகாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல பெருமை வாங்கிக்கிற முடியல. ஆமா, நம்மளால ஏற்பட்டுச்சு. சொல்லிருக்கலாமா இல்லையா? கடவுள் கொள்கைக்கு ஊறு விளைவிக்கிறதுக்கு தன்னை முன்னாடி வைக்கவே இல்லை. தன்னை ஏன்னு கேட்டா ஏற்கனவே உள்ள சமுதாயங்கள்லாம் சீர்கெட்டு போனதற்கு அந்த பெரியார்கள் தான் கருவியா பயன்படுத்தப்பட்டாங்க. யாரு போதிச்சாங்களோ அன்பே கடவுள் தான், அதாவது கடவுள் இல்லைன்னு அர்த்தம். அன்பே கடவுள்னு சொன்னா புத்தன், அன்பு தாண்டா கடவுள், அப்ப கடவுள் இல்லைன்னு அர்த்தம். கடவுள் இல்லைன்னு சொன்னவன் இன்னைக்கு கடவுள். நாத்திகனாக இருந்த புத்தன் புத்தன் வந்து இன்னைக்கு கடவுள் ஆயிட்டான். பெரியார் சுயமரியாதை பிரச்சாரம் பண்ணார், கடவுள் இல்லை இல்லைன்னு, அவர் இன்னைக்கு கடவுள். கடவுள்னா சில அம்சங்கள் கொடுக்கப்பட்டுருச்சு. அது ஒரு கல்லு என்று தெரிந்து கொண்டே அதுக்கு போய் மாலை போடப்படுது. கல்லுக்கு உணராது, கல்லு கேட்காது, கல்லு எதையும் புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லிக்கொண்டே அதற்கு மாத்திரம் மாலை போடுவது அவர்களுக்கு வித்தியாசமாக தெரியவில்லை. காரணம், அதை ஒரு உயிரோடு இருக்கும்போது தடுக்க முடியவில்லை. இது மனிதன் பெருமையை விரும்பக்கூடிய இயல்பு இயற்கையாக வந்து விடுகிறது. அது மாதிரி அண்ணா அடங்கியிருக்கிற திசை நோக்கி வணங்கிவிட்டு என் காரியத்தை துவக்குகிறேன் என்றும் சொல்கிறார்கள். அதை எப்படி திசையை நோக்கி வணங்க முடியும்? அப்ப வணங்கக்கூடிய தெய்வங்கள் மாறி இருக்கே தவிர, வணக்க முறைகள் மாறி இருக்கே தவிர வேற ஒண்ணும் மாற கிடையாது. தெய்வம் மாறி போச்சு, வணங்குகின்ற முறை மாறி போச்சு. தேங்காய் பழம் கூடாதுன்னு சொன்னா மாலையும் மலர் வளையம் மாத்திரம் கூடுமா? அதை மாத்திரம் உணர்ந்து கொள்ளுமா? இப்படி எல்லாம் விரும்புறது மனிதனுடைய இயல்பு. இயல்பு இப்படிலாம் விரும்புவோம் ஒரு மனுஷன். ஒரு சராசரி மனிதன்கிற லெவல்ல இருந்தா நான் விரும்பிடுவேன், இதை இவர் விரும்பிடுவாரு. அல்லாஹ்வுடைய தூதருங்கிறதுக்கு இது ஆதாரம்ங்க. இந்த மாதிரி எல்லாம் பெருமை வரக்கூடிய பல சந்தர்ப்பங்கள்ல ஒரு குட்டு மண்டியில உட்கார், இந்த பேச்சு பேசக்கூடாது. அல்லாவின் மீதும் அல்லாவும் நீங்களும் நினைச்ச மாதிரிதான் இது நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்றாரு. மாஷா அல்லாஹ் சேர்த்த அல்லாஹ் நினைச்ச மாதிரியும் நீங்க நினைச்ச மாதிரியும் நடந்துச்சு இது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க? லா மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்னு சொல்லு, அல்லாஹ் நாடினபடி அப்படின்னு சொல்லி நான் நினைச்சபடின்னு சொல்லாத, அல்லாஹ்வோட ஜாயிண்ட் ஆக்குற விஷயத்துக்கு இடமே கொடுக்கல. அல்லாஹ்வுடைய தூதர் தூதர்னு சொல்றதை தான் விரும்புனாங்க. தூதர்ங்கிறத கூட அவ்வளவு பெருமையா விரும்பல. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. முதல்ல அப்து, அல்லாஹ்வுடைய அடிமை நான், அப்புறம் அல்லாஹ்வுடைய ரசூல். முதல்ல ரசூலுங்கிற அந்தஸ்து கூட உரிமை கொண்டாடலங்க. கடவுளின் பக்கம் எவ்வளவு முழுமையா மக்களை கொண்டு போனாங்கன்னு பாருங்க. நபியை பத்தி பேசணும்னு நினைக்காதீங்க. கடவுளுக்கு முகமதின் பேரை சொல்லி கூட ஒருத்தன் கடவுள் கொள்கையில ஏமாத்த முடியாதுங்கிறதுக்காக நான் சொல்ல வர்றேன். இந்த கொள்கையை பிரச்சாரம் செஞ்சாரு, செஞ்சுட்டு கூட அவருக்கு அது இடமே கொடுக்கல. ஒரு சாரார் முஆத் இப்னு ஜபல் என்ற ஒரு நபித்தோழர் பல ஊர்களையும் சுற்றி பார்க்கிறார். பல நாடுகள்ல அந்தந்த நாட்டு மன்னர்கள் எல்லாம் அந்த தலைவர்களுக்கு சிறந்தாக்கி மரியாதை செய்யக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, பல நாடுகளுக்கு சென்றேன். யஸ்ஜுதூன ரஅய்துஹும் யஸ்ஜுதூன லிமர்சுபானின் லஹும், அவர்கள் எல்லாம் தங்களுடைய தலைவர்களுக்கு சஜிதா சிரம் பணியக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன். உங்களுக்கு நான் செய்யட்டுமா? அவங்களுக்கு செய்யறதை விட உங்களுக்கு நான் சிரம் பணிவது தகுதி இல்லையா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இல்லை, அனுமதி கிடையாது. ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் சிரம் பணிவது என்பதற்கு இடமே கிடையாது. எனக்கும் கூட பார்க்க முடியுமா சரித்திரத்துல? கடவுளை அப்படி பண்ணாங்க. கடவுளுக்கு தான் சுயமரியாதையை முழுமையா மனுஷனுக்கு மீட்டு கொடுத்தாங்க. சுயமரியாதையை, பகுத்தறிவை, ஒருத்தர் தன்மானத்தை எந்த கட்டளை மனுஷன் மனுஷன் அவன் என்ன தலைவனா இருந்தாலும் சரி, அவன் தலைவனை ஆயிட்டதுனால மனுஷத்தன்மைக்கு அப்பாற்பட்டு போயிட்டான்னு நினைக்கிற கட்டத்துலதான் மனுஷனுடைய சுயமரியாதை பறிபோகுது. அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பெயரை கூட அதுக்கு பயன்படுத்தல. இன்னும் சொல்ல போனா ஒரு ஆளுக்காக இன்னொரு ஆள் எழுந்து நிற்பதையும் கூட தடுத்தார்கள் மரியாதைக்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் வருகிறார்கள் என்பதற்காக நாங்கள் எழுந்து நிற்க மாட்டோம். ஏன் தெரியுமா? அதை அவர்கள் வன்மையாக வெறுத்த காரணத்தினால், மரியாதைக்காக வேண்டி, தான் வர்றோங்கிறதுக்காக வேண்டி எந்திரிச்சு நின்று பின்னாடியே சீட கோடிகளை கூட்டிக்கிட்டு போகணும் இந்த விளையாட்டுக்கு இடம் கொடுக்கல. தனக்கு கூட அப்படி இருந்த மாதிரி ஏன் கடவுளாயிரும், நாளை கடவுள் அம்சம் இருக்குன்னு சொல்லிடுவான். ஒவ்வொரு நபிமார்களுடைய பெயராலையும் இது உண்டானதுக்கு கடவுள் கொள்கை குழி தோண்டி பொதிக்கப்பட்டதுக்கெல்லாம் காரணத்தை அறிந்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக எழுந்து நிற்பதை தடுத்தார்கள். எங்களில் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை சந்திக்கும் பொழுது என் ஹனீலஹு, அவருக்காக குனிந்து மரியாதை செய்யலாமா என்று ஒரு தோழர் கேட்கிறார். ஆளலா, கூடாது, குனிஞ்சு கூட மரியாதை செய்யக்கூடாது. ஆள் வர்றாங்கிறதுக்காக வேண்டி அப்படி குனிஞ்சுக்கிட்டு போய் மரியாதை செய்யறாங்களா இல்லையா? அதுக்கு கூட ஏன் சுயமரியாதை போதும்? கடவுளுக்கு மாத்திரம் நீ போனி. மனுஷன் மனுஷன் தான். அவன் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவன் சாப்பிடுறான், அவன் குடிக்கிறான், மழை ஜலத்தை சுமந்துகிட்டு இருக்கிறான், மழை ஜலம் கழிக்கிறான். இவ்வளவு மோசமானவனா இருக்கும்போது நீ போய் அவனை மாதிரியே உள்ள ஒருத்தன், அவனும் கடவுளுக்கு அடிமை, நீனும் கடவுளுக்கு அடிமை, அவனும் இறந்து போகக்கூடியவன், நீனும் இறந்து போகக்கூடியவன். இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட போய் உன்னுடைய தேவையை கேட்கலாமா? அப்படிங்கிறதுக்காகத்தான் Islam வந்து மனுஷனையும் கடவுளையும் தெளிவா வித்தியாசப்படுத்தி காட்டணுமா இருக்கு. மனுஷனையும் கடவுளையும் தெளிவா வித்தியாசப்படுத்துறதுக்கு உரைகள்ல நபிகளை வைக்குது. சாதாரண மனுஷனை வச்சு காட்டினா மனுஷன் புரிஞ்சுக்கிற மாட்டான். உயர்வான அந்தஸ்து உள்ள ஒருத்தரை கொண்டாந்து வச்சு அவருக்கும் கடவுளுக்கு உள்ள வித்தியாசத்தை காட்டினா எனக்கும் கடவுளுக்கு உள்ள வித்தியாசம் நல்லா தெரிஞ்சு போயிடும். அவரே கடவுள் இல்லை. அந்த அந்த வசனத்தை சொல்றாரு, மன் அராத ஐய கூமலகுன்னார் பல்யதபவ்வா மக்காதஹு மினன்னார். யார் தனக்காக ஒருவன் எழுந்து நிற்க வேண்டும் என விரும்புகிறானோ அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும். எனக்காக அவன் எந்திரிச்சு நிற்கணும், எனக்காக இவன் எந்திரிச்சு நிற்கணும் என்று யாராவது விரும்பினால் அவன் தங்குற இடம் நரகம்தான். ஏன்? மனிதனுடைய சுயமரியாதையை பறிக்கிறான். உனக்கு என்னடா எழுந்து நிற்கிறது? என்னை மாதிரி ஒருத்தன், என்னை மாதிரி பத்து மாசம் இருந்து பிறந்திருக்கிற, என்னை மாதிரி எல்லா பலவீனமும் உனக்கு இருக்குது, உனக்கு நான் எழுந்து நிற்கணுமா?
அடக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு தன்மான உணர்வை அந்த காட்டு அரபிகளுக்கு ஊட்டினாங்க. அந்த காட்டு அரபிகளுக்கு இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்டன்னு சொல்றவன் அந்த தாழ்த்தப்பட்டதை விடவும் மகா தாழ்த்தப்பட்ட பிலால் போன்றவர்களுக்கு இந்த தன்மான உணர்வை ஊட்டி உலகத்தில் உயர்வான சமுதாயமாக்குறாங்க. அந்த மனிதர்கள் சம சுயமரியாதை பெற்றதற்கு மூல காரணம் Islam அறிமுகப்படுத்தின கடவுள் கொள்கை. கடவுளுக்கு சரணாகதி, எவனுக்கும் சரணாகதி ஆகாது, கடவுளுக்கு மாத்திரம் சரணம். அந்த ஒரு பயம் இருந்தா தாங்க மனித வாழ்க்கை மேம்பட முடியும். சுயமரியாதை.